இந்த ஒரு தலைவர் அழிச்சிட்டா ஒரு ஒருத்தரா வெளியில கூப்பிட்டு நீங்க எல்லாம் பண்ணிடுவீங்கல்ல இவர் ஒருத்தர் அழிச்சுட்டா என்ன ஆயிரம் பேர் வருவாங்க அது இல்ல பிரச்சனை அவர் ஒருத்தர் உண்மையா நிக்கிறாரு இன்னொரு உண்மையான தலைவனை தேடி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல புரியுதா அதுக்காக தான் நாங்க இங்க இவ்வளவு போராடிட்டு இருக்கோம் அதுதான் நானும் கேக்குறேன் நான் என்ன வெடிகுண்டா வச்சிருக்கேன் துப்பாக்கி வச்சிருக்கிறேன் நான் என்னோட அப்பாவோட அந்த சகாப்தம் முடிஞ்சு போச்சு நல்ல முடிவுல தானே நல்ல எண்ணத்துல தானே மக்களுக்காக இறங்கி நிக்கிறோம் ஏன் இந்த மக்களுக்கு கண்ணு தெரியலையா யாரு உண்மையா போராடுறாங்கன்னு யார் மக்கள் பிரச்சனை பேசுறாங்கன்னு கண்ணுக்கு தெரியல கேள்வி கேக்குறது இல்ல இத்தனை பேரை விட்டாங்க என்ன மட்டும் ஏன் தடுக்கிறீங்க அப்ப என்ன பள்ளிக்கூடத்திலயும் இதே தடுப்பு நான் வளர்ந்து வர ஒவ்வொரு இடத்துலயும் இதே தடுப்பு இன்னைக்கு அரசியலையும் இதே தடுப்பு ஆனாலும் மக்களுக்காக நிந்தைய தீர் இந்த உயிர் ஓடம்பிக்க அவர் இதுக்கு அசர்ற ஆள் எல்லாம் கிடையாது ஆனா ஒரு கொள்கையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இத்தனை மன உளைச்சல் படுத்தி வேஸ்ட் இவங்களோட சம்பளம் இவங்களோட உழைப்பெல்லாம் வேஸ்ட் இன்னைக்கு மக்களோட டிவி முன்னாடி இதே தான் பாத்துட்டு என்ன நாடு எங்க போயிட்டு இருக்கு ஒருத்தருக்கு திராணி இருக்குதா திரும்பி இத்தனை டாஸ்மாக கடை வச்சுட்டு இருக்கிறீங்களே எடுங்கன்னு சொல்றதுக்கு ஒருத்தருக்கு திராணி இல்லை அது மட்டும் என்னது இத்தனை கற்பழிப்பு நடக்குது இத்தனை ஸ்கூல் குழந்தைங்க இவ்வளோ லைஃப் கெடுது கண்ணு முன்னாடியே கெடுது ஒருத்தருக்கு கூட அறிவு இல்லை எங்க அப்பா இருந்தோன்னா ரொம்ப விஷயம் பட்டிருப்பார் வேதனை பட்டிருப்பார் அப்பவே சொல்லிட்டாரு தமிழந்தான் சினிமாக்காரனைப்பா தோட்டு போடுறான்னு ஒரு வார்த்தையை இன்னைக்கு பார்த்துருந்தார என்ன மனசு நொந்திருப்பாருன்னு எனக்கு தெரியல அவர் வேணா ஆயுதத்தை தூக்கி கோபத்து கடுமையா இருக்கலாம் ஆனால் மக்களுக்கு உண்மையா தான் நின்னாரு மக்களுக்கு நேர்மையா தான் நின்னாரு மக்களை காப்பாத்தி தான் நின்னாரு எந்த மனுஷனும் பிழை இல்லாத மனுஷன் கிடையாது இதே இத்தனை வருஷம் ஆண்டுட்டு இருக்க ஒவ்வொரு தலைவரையும் போய் அவங்களோட ஒவ்வொரு ஸ்டோரியும் நோண்டுங்க உங்க மனசாட்சிக்கு தெரியாது யார் என்னென்ன பண்ணிருக்காங்க யாரோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியாது இந்த அநியாயத்தை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது இந்த மக்களோட நிலைமையை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்தன்னு இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற நான் அமைதியா நின்று உயிர் போற வரைக்கும் நான் அமைதியான முறையில இந்த மக்களுக்காக நிக்கிறேன்னு நினைக்கிறேன் எனது பெண் என்பதால அடையாளத்தினால தடுக்கிறாங்க அடையாளத்தினால ஒரு ஒரு இடத்துலயும் நான் வந்துட்டு பின் பின்தள்ள பின்புலத்தை வச்சுதான் இப்ப தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்களா ஆமா

ஆனா இத்தனை வருஷம் ஒரு பெண் வந்து தன்னை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி இப்படி வந்து ஒரு மீடியா முன்னாடி நிக்கிறாங்கன்னா அந்த நோக்கம் சரியானதா இருக்குமா அப்படின்றத நீங்க நினைச்சு பாருங்க அது சரியா இருக்குமா அவங்களுக்கான நியாயத்தை என்னைக்கு தேடி கொடுத்துருக்கணும் இந்த கவர்மெண்ட் என்னைக்கு எங்க அப்பா எப்படி பண்ணாரு அந்த நிமிஷமே பண்ணல எங்க அப்பா எதா இருந்தாலும் அந்த இடத்துல என்ன பண்ணணுமோ அது பண்ணாருல்ல நீங்க அந்த அளவுக்கு பண்ண தேவையில்ல இல்லையா ஆ அன்னைக்கு அந்த பெண் கிட்ட நியாயம் இருந்திருந்தா சித்தப்பாவுக்கு கல்யாணம் நடந்தப்ப போய் பேசிருக்கணும் ஏன் ஏன் பேசல இன்னைக்கு ஒரு குடும்பமா குழந்தைங்க நான் எங்க அம்மா எங்க அம்மாவும் நானும் எங்க அப்பாவோட விஷயத்துல நிறைய என் தங்கச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் இன்னைக்கு அந்த குழந்தைங்க எத்தனை பேரோட பாதிப்பு இதுல என்ன ஒரு கட்சி அவ்வளோ ஈஸியா அழிச்சிடலான்னு நினைச்சிட்டீங்களா

சரிங்களா நான் இன்னைக்கு ஒரு வீரனோட பொண்ணா இருக்கிறேன் சித்தப்பா பக்கத்துல அப்படின்றது காலையில சரிங்களா பாத்து என்னோட மனசுல இதுதான் பதினஞ்சு இருபது வருஷமா ஒரு பெண் வந்து நியாயம் தேடி ஒரே மனநிலையில உயிர் போனாலும் நிற்கணும் எப்படி நிற்கணும் ஒரே மனநிலையில இது என்ன கண்ணாமூச்சி ஆட்டும் யாருக்காக யாருக்காக சொல்லுங்க சொல்லுங்க என்ன கண்ணா மூச்சு இது யாரையா மாத்துறதுக்கு யார அழிக்கிறதுக்கு எந்த கட்சிய காலி பண்றதுக்கு எங்க இருந்து வந்த ஒரு பெண்ணுனால அவங்க மேல தனிப்பட்ட பெண்ணான ஆயிரத்தி நல்ல எண்ணெய் வச்சிருக்கிற மரியாதை வச்சிருக்க அவங்க பாதிப்பு அவங்க கண்ணி நான் வருந்துறேன் ஆனா இது சரியான முறை கிடையாது இதனால வந்து சித்தப்பா மட்டும் கிடையாது அவங்க குடும்பம் மட்டும் கிடையாது நாங்க எடுத்துக்கிட்டு இருக்க கொள்கை பாதிக்கப்படுது இந்த கட்சியோட உழைப்பு கொள்கையை கொண்டு சேர்த்தணும் மக்களுக்காக நிக்கணும்ன்ற எண்ணம் பாதிக்கப்படுது இதை எங்க வச்சு முடிக்கணுமோ அங்க வச்சு முடிங்க இது தப்பு நீங்க பண்றது ஒரு வீரனோட பொண்ணா இருந்து நான் சொல்றேன் இத்தனை உழைப்பு இத்தனை இத்தனை போலீஸ்காரங்களோட நேரம் பணம் எல்லா ரீதியிலையும் தான் நிக்கிறோம் மக்கள் இழந்து நிக்கிறோம் மோசமான மோசமான அரசியல் இந்த மண்ணுல என்னோட அப்பாவை இழந்ததுக்கு அப்புறம் நான் நான் உணர்றேன் ஆனா நானும் நான் இந்த மக்கள் என்னை இழக்கிற வரைக்கும் நானும் நிப்பேன் அவ்வளவுதாங்க விடுங்க வேற என்ன நான் பேசணும் விடுங்க